சிறுவரும் செந்தமிழும் பாகம் ஒன்று. ஓர் ஆண்டில் எத்தனை மாதங்கள் உள்ளன? விடை: ஓர் ஆண்டில் பன்னிரண்டு மாதங்கள் உள்ளன. அவை தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாதி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. எட்டுக்கால் பூச்சிக்கு எத்தனை கால்கள் உண்டு? எட்டுக்கால் பூச்சிக்கு எட்டு கால்கள் உண்டு. கோழியின் சின்னதை எப்படி அழைப்பர்? கோழியின் சின்னதை அல்லது சிறியதை கோழி குஞ்சு என அழைப்பர். மிதியுந்துக்கு எத்தனை சக்கரங்கள் உள்ளன? விடை: மிதியுந்துக்கு இரண்டு சக்கரங்கள் உள்ளன. ஒரு கையில் எத்தனை விரல்கள் உள்ளன? ஒரு கையில் ஐந்து விரல்கள் உள்ளன. அவை பெருவிரல், சுட்டு விரல், பேடி விரல், அணிவிரல், சிறுவிரல் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லையேல் கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் என கூறப்படுகின்றது. உலகத்தில் மிக பெரிய விலங்கு எது? உலகத்தில் மிக பெரிய விலங்கு நீல நிறத்தில் உள்ள திமிங்கலம். தமிழ் மொழியில் உள்ள உயிரெழுத்துக்களில் முதலாவது எழுத்து எது?
தமிழ் மொழியில் உள்ள உயிரெழுத்துக்களில் முதலாவது எழுத்து அ. பெரியது என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன? பெரியது என்னும் சொல்லுக்கு எதிர்ச்சொல் சிறியது. கோடை காலத்தில் வானம் என்ன நிறத்தில் காணப்படும்? விடை கோடை காலத்தில் வானம் நீல நிறத்தில் காணப்படும்.